அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம எல்லாரும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். ரவா இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். எந்த ரவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த ரவை தான் யூஸ் பண்ணுறேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்து தான் இதை எடுத்துக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் வறுக்காத ரவை எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நேரம் நல்லா வறுத்துட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வறுத்த ரவை ஒரு கப் கடாயில் சேர்த்துட்டு இப்போ வறுக்க ஆரம்பிக்கலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் லேசாக அந்த ரவையோட வாசனை வர வரைக்கும் வறுத்தாலே போதும். வறுத்துட்டு பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரவா இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டிப்ஸோடு நான் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் நம்ம ரவையை வறுத்துருக்கோம். ரவை வந்து பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா தனித்தனியாக லேசாக அப்படி பொரிஞ்சு வந்த மாதிரி வந்திருக்கு. இதான் முதல் டிப். இந்த மாதிரி நம்ம பொரிஞ்சு வந்த மாதிரி நம்ம ரவையை எடுத்து பண்ணோம்னா இட்லி வந்து நல்லா குழ குழன்னு இல்லாமல் சாஃப்டாக சூப்பராக வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம் வறுத்துட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்த ரவையை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ரவையை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தயிர் சேர்க்கணும். சூட்டோடு சேர்த்தா கட்டி கட்டியாக சரியாக தயிர் கலந்து வராது. அதனால் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வறுத்த ரவை ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மொத்தமாக டிஃபன் ரெசிபிக்கு தேவையான அளவு சால்ட் அதை வந்து நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதை லேசாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தயிர் சேர்க்கலாம். நல்ல கெட்டியான தயிராக யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து இன்னொரு டிப்ஸ் பாருங்கள். ஒரு டம்ளர் நல்லா திக்கான தயிர் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் எந்த டம்ளரில் ரவை எடுத்தீங்களோ அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் நல்லா திக்கான தயிராக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தயிரை யூஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை விஸ்கை வச்சு பீட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி விட்டுறக்கூடாது. அதுவும் ஒரு டிப்ஸ் தான். மொத்தமாக ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அளவு தான் தண்ணி விடணும். அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு விட்டுக்கோங்க. இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி விஸ்கை வச்சு பாருங்கள், நல்லா அடித்து நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்க போகிறோம். இந்த மாவு ஒரு 1.5 மணி நேரம் புளிக்கணும். நம்ம இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம இதில் ஈனோ பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் இந்த ரவையில் தயிரை சேர்த்து நல்லா மாவை ஒரு 1.5 மணி நேரம் புளிக்க விட்டு அப்புறமா பண்ண போகிறோம். மூடி வச்சிடலாம். 1.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கோம். நெய்லேயே நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பை நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு நெய்யிலே ஃபஸ்ட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக வந்து முந்திரி பருப்பு நிறம் மாதிரி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆயாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதோட கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துருவோம். கொஞ்சமாக பெருங்காயம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பருப்பெல்லாம் லேசாக செவக்க வறுபட்டு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீதியெல்லாம் ஆட் பண்ணலாம். வறுபட்டுப்போம். இந்த அளவுக்கு கொஞ்சம் வறுபட்டு வர ஸ்டேஜில் நல்ல பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல். நான் இன்றைக்கி காரத்துக்கு பச்சை மிளகா பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாயை மெல்லிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன் எண்ணெயில். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸே ஆகிடுத்து நம்ம ரவையை போட்டு ஊற வச்சு தாளித்ததை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கலக்கும் போதே தெரியுது பாருங்கள், மாவு அந்த ரவை வந்து தயிரில் எவ்வளோ அருமையாக புளிச்சு வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. தாளித்ததோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ். சப்போஸ் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஊற வைக்காமல் பேக்கிங் சோடா போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும் ரவா இட்லி. லேசாக கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்தையுமே நம்ம இட்லி பிளேட்டில் விட்டுடலாம். இட்லி பிளேட்டில் ஆல்ரெடி எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அந்த எல்லா குழிலையும் ஒரு ஒரு முந்திரி பருப்பை நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நான் மாவை விட ஆரம்பிக்கிறேன். மாவு பாருங்கள், விடும் போதே எவ்வளோ கெட்டியாக திக்காக இருக்குது அப்படின்னு. இட்லி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். இன்றைக்கி நான் வந்து 8 இட்லி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். 2 பிளேட்டில் விட்டாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதி வந்ததுக்கப்புறம் இந்த 2 பிளேட்ஸையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் மிதமான சூட்டிலேயே ரவா இட்லி ரெடியாகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயாச்சு. 2 பிளேட்ஸும் ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து வெளியே வச்சிட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனா தான் இட்லி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக கூல் ஆயாச்சு. ஒரு இட்லி எடுத்து காட்டுறோம். நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தீங்கனாலே எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். கன்சிஸ்டன்சி, அதோட டெக்ஸ்டர், அந்த முந்திரி பருப்பை நம்ம வச்சு பண்ணது நான் உங்களுக்கு அமுக்கி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளோட ரவா இட்லி ரெடியாக இருக்குது. எந்த விதமான பேக்கிங் சோடா ஆட் பண்ணாமல் ஜஸ்ட்டு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இதே அளவில் நீங்கள் ஊற போட்டு பண்ணுங்கள். ஒரு டம்ளர் ரவை எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு டம்ளர் தயிர் போட்டு பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிள். உள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இன்றைக்கி நாங்கள் சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு, தேங்காய் சட்னி இதை வச்சு தான் சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரவா இட்லி ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.